Hi students, welcome to our academy. வரும் நாட்களில் வரவிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேகன்சி, ஓகேங்களா? நிறைய செய்தித்தாள்கள் தான் கடந்த வாரம் முழுவதுமாக group 4 group 4 group 4 அடிக்கடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 10,000 வேகன்சி, 15,000 வேகன்சி, அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய நம்பர் ஆஃப் வேகன்சி வரவிருக்குது. அப்ப அந்த குரூப் 4 தேர்வை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி படிச்சவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் நான் படிச்சிருக்கேன் எனக்கு டெஸ்ட் மட்டும் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு Test Batch, அதுதான் பாத்தீங்கன்னா சோ Test Batch. ஓகேங்களா? என்ன சார் சோ அப்படின்னு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி ஒரு இந்த 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம மாற்றம் Test Batch அப்படின்னு சொல்லியிருந்து இலவசமான யூடியூப்ல மட்டுமே பிரத்யேகமான யூடியூப்ல மட்டுமே ஃப்ரீ Test Batch launch பண்ணியிருந்தோம். வரவேற்பு அதிகமாக இருந்தது. அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்கு சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? பெய்டு Test Batch ரொம்ப குவாலிட்டியான கொஸ்டின்ஸை வச்சு நம்ம ஒரு பெய்டு Test Batch வைக்கிறோம் சொல்லியிருந்தோம். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே நம்ம Test Batch வைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு அதுக்குரிய டெஸ்ட் ஷெட்யூலை நான் வந்து ரிலீஸ் பண்றேன். ஓகேங்களா? Test Batch ஷெட்யூல் வந்து ஆன்லைன் இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுல எப்படி நம்ம ஜாயின் பண்ணணும், நான் கீழே லிங்க் வச்சிருக்கேன். என்ன டெஸ்ட் ஷெட்யூலு, அப்புறம் அந்த டெஸ்ட் அந்த பேட்ச்ல எப்படி நம்ம ஃபீ பே பண்ணணும், என்ன டீடைல்ஸ் பே பண்ணணும் சொல்லிட்டு நான் வீடியோடைய கடைசியில நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பெயர் காரணம், ஓகேங்களா? ஷோ Test Batch வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஆன்லைன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 700. ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஷேர் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஆஃப்லைன், ஓகேங்களா? பிடிஎஃப் ஆஃப்லைன் Test Batch பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இங்க அகாடமி வந்து நீங்க டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். OMR கொடுத்துருவோம், கொஸ்டின் கொடுத்துருவோம். அது ஆஃப்லைன் Test Batch. ஆஃப்லைன்ல சார் நான் எனக்கு தங்கி படிக்கணும், ஓகேங்களா? எனக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கொடுப்பீங்களா? தாராளமா இருக்கு. வேலூர் கேம்பஸ்ல நம்ம அணைக்கட்டு கேம்பஸ் இருக்குது. ஓகேங்களா? அங்க வந்து நீங்க தங்கி உங்களுக்கு 3 வேளை ஃபுட்டோட ஃபுட்டு வித் அகாமடேஷன் கொடுத்து நம்ம டெஸ்ட் வைக்கணும். அது ஆஃப்லைன் டெஸ்ட் அதுலேயே சேர்ந்துடும். ஓகேங்களா? அது நீங்க தனியா ஃபுட் அண்ட் அகாமடேஷன் மட்டும் தனி ஃபீ பே பண்ணா போதும். ஓகேங்களா? ரைட்டா? அதாவது படிச்சு அங்கேயே தங்கி நான் ஃபுல் நேரமா என்னால வீட்டுல இருந்து படிக்க முடியுது, நான் ஃபுல் நேரமா டெஸ்ட் பேட்சுக்காக மட்டுமே ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறவங்க நீங்க அந்த கேம்பஸ் வந்து பிரத்யேகமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? Offline test batch. Okay. இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், அந்த வார்த்தை கம்பேக் விஏஓ அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டார்கெட்டை குரூப் 4 வைக்காதீங்க, உச்சபட்ச குரூப் 4லயே அதிகபட்ச ஒரு போஸ்டிங்கான விஏஓ வைங்க. அதுதான் கம்பேக் விஏஓ வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஷோ நீங்க tamil படிச்சவங்களுக்கு தெரியும், தமிழ்ல ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் கான்செப்ட்ல சிலபஸ்ல இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும். அதுல ஒரு முக்கியமான ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி தான் சோ அப்படிங்கிறது. ஓகேங்களா? நிறைய பேர் சோ அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வரும்னா சோ ராமசாமி ஞாபகம் வரும். ஓகேங்களா? நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் சோ என்றால் மதில் சுவர் அப்படின்னா அரண் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? சரி சார், அதை ஏன் சார் நம்ம இங்க வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம அரசு வேலை அப்படிங்கிறது வந்து ஜார்ஜ் கோட்டை, ஓகேங்களா? அதுதான் செக்ரட்டரியேட் சொல்லுவோம். அங்கதான் உங்களுக்கு வந்து ஆர்டரை இஷ்யூ பண்றாங்க. ஓகே, அப்போ ஒரு அரசு வேலை அப்படிங்கிறது வந்து நம்ம அந்த கோட்டை, ஓகேங்களா, மதில் சுவரை தாண்டி தான் நம்ம அந்த அரசு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே போறோம். அதே மாதிரி இப்போ நமக்கு ஒரு ஹடுதா இருக்கக்கூடியது இந்த எக்ஸாம். அப்போ இந்த சோங்கிற ஒரு மதிலை தாண்டி, அதை தாண்டி மீன்ஸ் அதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம அந்த அரசு அந்த அரியணையில நம்ம உட்காந்துடலாம். ஓகே, அதுக்காக நம்ம வந்து சோ அப்படிங்கிற ஒரு தலைப்பை நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? ரைட். இதுதான் கிட்டத்தட்ட 35 டெஸ்ட். ஓகேங்களா? டோட்டலா வந்து GROUP 4 எக்ஸாம் எப்போ நடக்குதோ அது வரைக்கும் நடக்கும். நம்ம டென்டேட்டிவ் ஒரு டேட் கொடுத்துருக்கோம். மேபி GROUP 4 வந்து மேலும் டேட் தள்ளி போனாலும் அதுக்கப்புறமும் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். தேர்வுகளும் எக்ஸ்ட்ரா தேர்வுகளும் நம்ம கம்பல்சரி வைக்கிறோம். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம டென்டேட்டிவா ஒரு 35 டெஸ்ட் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 7000+ கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? எல்லா டெஸ்ட்ல எல்லா தேர்வுகளையும் தனித்தனியான டெஸ்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? மொத்தமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7000, 7000+ கொஸ்டின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? Test Batch பொறுத்த GROUP 4 தேர்வு நடைபெறும். கொஸ்டின்ஸ் வந்து சும்மா வந்து ஏனோ தானோ எடுக்காம ஒன் லைனரா நீங்க மார்க்கெட்ல வாங்குற புக்கு மாதிரியோ அப்படிதான் எடுக்காம சூப்பரா GROUP 4 உடைய குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம டெஸ்ட் கொஸ்டின் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்க இது பத்தி மேலும் டீட்டெயில்ஸ் நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இங்கேயே சொல்லிடுறேன். மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பர் ரெண்டு நம்பர் எதுனா கால் பண்ணுங்க. நேரில் வந்து நான் ஆஃப்லைன் டெஸ்ட் அட்டன் பண்றேன் அப்படின்னா நேரில் வந்து அட்மிஷன் போடக்கூடிய ஆஃபீஸோட அட்ரஸ் நான் இங்க கொடுத்துடுறேன். ஓகேங்களா? நான் அதுக்கப்புறம் வந்து அணைக்கட்டுல தங்கி படிக்கக்கூடிய கேம்பஸோட அட்ரஸையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் கொடுத்துடுறேன். சரிங்களா? ஓகேவா? ரைட். இது நம்ம அதே டெஸ்ட் ஷெடியூல், இதான் வந்து டெஸ்ட் ஷெடியூல். இது வந்து பாத்தீங்கன்னா 2000, அதாவது ஒரு எக்ஸாம் படிக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் எப்படி கொஸ்டின் ஸ்பிளிட் அப் இருந்தது அதை நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு 2022 நடந்த GROUP 4 எக்ஸாமினேஷன்ல ஒவ்வொரு பார்ட்லையும் எவ்வளவு கொஸ்டின் கேட்டாங்க, தமிழ்ல 100, UNIT 2ல UNIT 10, ஆப்டிடியூட்ல 25, UNIT 8ல எவ்வளவு சொல்லிட்டு ஒரு பை சார்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? எஸ். சோ Test Batch சிறப்பு அம்சம் என்ன சார்? மற்றவங்களை விட நாங்க என்ன சிறப்பு அம்சம் கொடுக்குறோம்? ஓகேங்களா? அதாவது 2024 GROUP 4 தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள். ஓகேங்களா? சும்மா வந்து கேள்விகளை கேட்கறதுக்காக ஏனோ தானோ கேட்காம எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள். அந்த மாதிரியான கேள்விகளை நான் வந்து நம்ம இங்க வைக்கிறோம். அடுத்து ஸ்பெஷல் மென்டர்ஷிப். ஓகேங்களா? அதாவது ஒரு சில பேர் வந்து ஒரு சில இடத்துல மட்டும் ஒரு சில சப்ஜெக்ட்ல மட்டும் வீக்கா ஃபீல் பண்ணுவாங்க. சார் எனக்கு இந்த சப்ஜெக்ட் ஆப்டிடியூட் வந்து எனக்கு என்னதான் டெஸ்ட் போட்டதும் கொஞ்சம் மார்க் கம்மியாக தான் வருது, எனக்கு கொஞ்சம் தனியா எனக்கு ஏதாவது சொல்லிக்கிறீங்களா? தாராளமாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி UNIT 8. ஓகேங்களா? இங்கிலீஷ் படிய பசங்க படிச்ச பசங்களா இருக்கட்டும், தமிழ்லேயே படிச்சிருந்தாலும் UNIT 8 படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம UNIT 8க்கும் ஆப்டிடியூடுக்கும் ஸ்பெஷல் மென்டர்ஷிப் கொடுக்குறோம். ஓகேங்களா? வீக்லி ஒன்ஸ். அப்புறம் அனைத்து தேர்வுக்கும் சிறந்த முறையிலான விளக்கம் அளிக்கப்படும் டிஸ்கஷன் வீடியோ. ஆல்ரெடி நம்ம மாற்றம் Test Batch லான்ச் பண்ணி இன்னைக்கு வரைக்கும், ஓகேங்களா, நேற்று போன வாரம் சாட்டர்டே கூட ஒரு டெஸ்ட் வச்சிருந்தோம். அன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் தனித்தனியா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து யூடியூப்ல ஃப்ரீயா கொடுத்துருந்தோம். இங்கேயும் அதே மாதிரி பே பண்ணி வாங்குறவங்களுக்கு தனித்தனியா அந்தந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்னா தமிழுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ, MATHS க்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ சொல்லிட்டு நம்ம ஸ்பெஷல் பாயிண்டே இதுதான். அனைத்து தேர்வுக்கும் சிறந்த முறையிலான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ. ஓகேங்களா? அப்புறம் சிறந்த முறையிலான ரிவிஷன், படிக்கிறோடு மட்டும் இல்லாமல் ரிவிஷன் வேணும். 100% சிலபஸ் கவரேஜ். ஓகேங்களா? அனுபவம் உள்ள ஆசிரியர் கொண்டு கேள்விகள் அமைக்கப்படும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம Test Batch ஓட சிறப்பு அம்சம். இப்போ டெஸ்ட் ஷெட்யூல் பார்க்கலாம். ஓகே, டெஸ்ட் ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் பக்காவா பிளான் பண்ணி, அதாவது ஒரே ஜேனர்ல படிக்கக்கூடாது. இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா tamil மட்டுமே 6th 7th 8th அப்படியே டெய்லி படிச்சுட்டு இருந்தா வந்து வெக்ஸ் ஆயிரும், போர் அடிச்சிடும், படிக்க ஒரு ஆர்வம் இருக்காது. அப்போ ஒரு டெஸ்ட்லேயே டிஃபரெண்ட் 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 சப்ஜெக்ட் நம்ம வைக்கிறோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கம்மிங் சாட்டர்டே ஆரம்பிக்குது. ஓகேங்களா? சரி, கம்மிங் சண்டே ஆரம்பிக்குது 26/11. அதாவது எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா வீக்லி 2 எக்ஸாம் நடக்குது, ஒன்னு சண்டே இன்னொன்னு வெனஸ்டே, அல்டர்னேட்டிவா மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ 26 ஃபர்ஸ்ட் டெஸ்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் tamil பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், மீதி எல்லாமே இதோடைய PDF நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துறேன், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க வெப்சைட்ல போனீங்கன்னா கூட டவுன்லோட் பண்ணலாம். சரி, நான் சொல்லிடுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் tamil. ஓகே, ஒரு பாட்டு வந்து tamil பழைய புத்தகமும் படிக்கணும், புது புத்தகமும் படிக்கணும், ரெண்டுமே கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல. ஓகேங்களா? Old and new full book. ஓகேங்களா? ஷெட்யூல பைலிங்குலா ஒரே ஷெட்யூலா ரெடி பண்ணிருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் 200 கேள்வி, எல்லா டெஸ்ட் 200 கேள்வி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இயற்பியல் பிசிக்ஸ். ஓகே, அதுல ஒரு 3 சிலபஸ்ல 3 பாயிண்ட், பேரண்டத்தின் இயல்பு, பொது அறிவியல் விதிகள், இயக்கவியல் பருப்பொருளின் பண்புகள். அடுத்து நடப்பு நிகழ்வுகளும் கண்டிப்பா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பிப்ரவரி மாதத்துல இருந்து நடப்பு நிகழ்வு ஸ்டார்ட் பண்றோம். பிப்ரவரி மாதம் 2023 நடப்பு நிகழ்வுகள். அடுத்து பாருங்க, ஜிஎஸ் நம்ம tamil கண்டிப்பா இருக்க போகுது 100 கொஸ்டின். ஜிஎஸ் நம்ம எப்படி பேர் பண்ணிருக்கோம்னா ரெண்டு ரெண்டு யூனிட்டா பேர் பண்ணிருக்கோம். பாருங்க, பிசிக்ஸ் UNIT 8 பேர் பண்ணிருக்கோம். ஓகே, தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதாவது UNIT 8 உடைய ஃபர்ஸ்ட் டாபிக், அதாவது சங்க இலக்கியம், சமுதாய வரலாறும், திருக்குறள், இந்த ரெண்டு டாபிக் UNIT 8ல கொடுத்துருக்கோம். History of Tamil society, literature, திருக்குறளை பத்தி ஒரு 5 பாயிண்ட் இருக்குது, அதை கொடுத்துருக்கோம். அடுத்து MATHS கண்டிப்பா இருக்கணும். MATHS எல்லாம் எப்படி சுருக்குதல் ரொம்ப முக்கியமான டாபிக், அதை ரெண்டு டாபிக்கா கொடுத்துருக்கோம். சுருக்குதல், சிம்பிளிஃபிகேஷன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இருக்கும், செகண்ட் டெஸ்ட்ல இருக்கும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு உரிய ஷெட்யூல். இதே மாதிரி அப்படி அடுத்த டெஸ்ட்ல திருப்பி பிசிக்ஸ் UNIT 8 இந்த பேர் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த பேர் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? UNIT 8 முடிஞ்சிருமா, ஒரு 3-4 டெஸ்ட் UNIT 8 இருக்கும். இடையில நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பல்சரி படிக்கணும். பாருங்க, இடையில ஒரு டெஸ்ட்ல வந்து ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். 2019க்கான பொதுத்தமிழ், கணிதம், பொது அறிவு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீயே டவுன்லோட், நம்மளே ஏகப்பட்ட தடவை ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோ. அதுல இருந்து மட்டும்தான் இந்த டெஸ்ட் கேள்வி இருக்கும், வேற எங்கேயும் இருக்காது. வேற வந்து புக்ல இருந்தோ அதெல்லாம் கிடையாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்து மட்டும்தான் இந்த டெஸ்ட்ல கேள்வி இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்த டெஸ்ட் 5ல திருப்பி பிசிக்ஸ் UNIT 8 இந்த சைக்கிள் இந்த இதோட UNIT 8 முடியுது. இந்த UNIT 8 முடிஞ்சோடனே அடுத்த பேர் ஸ்டார்ட் ஆயிரும். பாருங்க, அடுத்த பேர் எப்படி வருது பாருங்க, ஜியாகிரபி, history, UNIT 4. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு சப்ஜெக்டா ஜிஎஸ் ஒரு பேரு, எல்லா டெஸ்ட்லையும் கம்பல்சரி MATHS இருக்குது, எல்லா டெஸ்ட்லையும் கம்பல்சரி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, கண்டிப்பா எல்லா டெஸ்ட்லையும் tamil இருக்குது. ஓகேங்களா? இதுதான் நம்ம டெஸ்ட். லாஸ்டா என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் கண்டிப்பா, ஃபுல் டெஸ்ட் கண்டிப்பா வேணும். அதை வந்து சூப்பரா ஒரு 5 ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? நம்ம டேட் வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கோட முடிகிற மாதிரி வச்சிருக்கோம். டென்டேட்டிவா நெக்ஸ்ட் இயர் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கோட முடிகிற மாதிரி வச்சிருக்கோம். மேபி இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, மேபி தள்ளி போனாலும் அதுக்கப்புறம் நாங்க டெஸ்ட் கண்டிப்பா வைக்கிறோம். சரிங்களா? ரைட்டா? ஃபுல் டெஸ்ட் ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். Group 4 எப்படி நடக்குமோ அதே மாதிரி 200 கொஸ்டின் ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இடையில வந்து ரிவிஷன் டெஸ்ட் ரெண்டு ரெண்டு யூனிட்டா ஜிஎஸ் ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறோம். ஓகேங்களா? 6th இருந்து 10th வரைக்கும் ஃபுல் பழைய புத்தகம், 6th இருந்து 12th வரைக்கும் ஃபுல் புதிய புத்தகம். ஓகேங்களா? MATHS ஃபுல் சிலபஸ், அப்புறம் பாலிட்டி, இந்த மாதிரி கடைசி நேரங்கள்ல கொஞ்சம் அதிகமான ரிவிஷன் டெஸ்ட்டும் அதிகமான என்ன சொல்றது அதிகமான முழு தேர்வும் வச்சிருக்கிறோம். சரிங்களா? இது வந்து ஃபுல் டெஸ்ட் டேட் வந்து டென்டேட்டிவா கொடுத்துருக்கோம். எக்ஸாம் டேட்டை பொறுத்து கொஞ்சம் மாறலாம். மேபி சீக்கிரமா வந்தா கூட கொஞ்சம் சீக்கிரமா வைண்ட் அப் பண்ணி முடிச்சிருக்கோம். ரெண்டு ரெண்டு நாள் கேப் விட்டுருப்போம், சீக்கிரமா கூட வைப்போம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு கொட்டேஷனோட இந்த ஷெட்யூலை முடிச்சுட்டு அடுத்து நான் எப்படி ஃபீஸ் பே பண்ணு காமிக்கிறேன். லட்சியம் இருக்கக்கூடிய இடத்துல அலட்சியம் இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? If there is a ambition there will not be any indifference. ஓகேங்களா? கண்டிப்பா லட்சியம் இருக்கிற இடத்துல அலட்சியம் இருக்கக்கூடாது, நீங்க வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? அலட்சியமா இருக்கக்கூடாது. நாளைக்கு படிச்சுக்கலாம், இந்த ஒரு டெஸ்ட்டை சேர்த்து எழுதி அடுத்த நாள் எழுதிக்கலாம், அப்படி இருக்கவே கூடாது. தயவு செஞ்சு சொல்றேன். சரிங்களா? ரைட். இப்போ நான் உங்களுக்கு எப்படி ஃபீ பே பண்ணணும், கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல purchase link, test batch purchase லிங்க்னு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு விண்டோ, அதான் ஒரு இமேஜ் வந்து, அதாவது ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுல எப்படி நீங்க ஃபீ பே பண்ணி என்ன டீட்டெயிலாக கொடுக்கணும்னு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ கீழே இருக்கக்கூடிய லிங்கை நீங்க பிரஸ் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகி இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதாவது Test Batch டீட்டெயில்ஸ் பத்தி நீங்க ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இமேஜா இருக்குது, காமிக்கிற பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்க வரும். நீங்க ஃபீ பே பண்றது வந்து நேர்ல வந்து பே பண்ணீங்கன்னா நீங்க என்ன ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம், நேர்ல வந்து பே பண்ணா பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்க ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதுறீங்களா, ஆஃப்லைன்ல டெஸ்ட் எழுதுறீங்களா? ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் தான் ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? டெலிகிராம் குரூப் மூலமாகவோ வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவோ உங்களுக்கு ஜஸ்ட் பிடிஎஃப் வந்து நாங்க என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா ஷேர் பண்ணிடுவோம். சரிங்களா? அது வந்து ஆன்லைன். ஆஃப்லைன் டெஸ்ட் எழுதுறவங்களுக்கு அகாடமியில வந்தே டெஸ்ட், அப்புறம் தங்கி படிக்கிறவங்களுக்கு அங்கேயே இருந்து டெஸ்ட் வைப்போம். OMR கொடுத்துருவோம், உங்களுக்கு வந்து பிரிண்டட் மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஓகேங்களா? Test batch online. Okay, இது நீங்க கிளிக் பண்ணும்போது நீங்க எதை கிளிக் பண்ண நினைக்கிறீங்களோ அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஃபீஸ் ஆட் ஆயிரும். ஓகேங்களா? ஆன்லைனா இருந்தா 700 ஆட் ஆயிரும், ஆஃப்லைனா இருந்தா 1000 ஆட் ஆயிரும். ஓகேங்களா? இது வந்து Test Batch. Test Batch நீங்க வெப்சைட்ல போயிட்டும் நீங்க என்ன பண்ணிக்கலாம், அந்த டவுன்லோடு ஷெட்யூலை வந்து நீங்க தாராளமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய Test Batch ஷெட்யூல் வந்து டவுன்லோட் ஆயிரும். இது ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து எஸ், அடுத்து கீழே, அது கீழே ஸ்க்ரோல் பண்ணா இது இருக்கும். உங்களுடைய நேம். ஓகேங்களா? உங்களுடைய நேம், உங்களுடைய இமெயில் அட்ரஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷனுக்காக இதெல்லாம் கலெக்ட் பண்றோம். ஓகேங்களா? உங்களுடைய நேம், இமெயில் அட்ரஸ், ஓகேங்களா? அப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், கம்பல்சரி வாட்ஸ்அப், டெலிகிராமும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. டெலிகிராம்லேயும் கம்யூனிகேஷன் இருக்கும். ஓகேங்களா? டெலிகிராம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸோடைய பாஸ்போர்ட் சைஸ் நீங்க அப்ளை பண்ணும்போது ஏதாவது பாஸ்போர்ட் சைஸ் இருந்தால் அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் அட்ரஸ். ஓகேங்களா? உங்களுடைய ஃபுல் அட்ரஸ், நீங்க என்ன என்ன டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே கொடுத்துருங்க, பின்கோடு. அப்புறம் அல்டர்னேட் மொபைல் நம்பர், மேபி அது ஒர்க் ஆகலைன்னா இன்னொரு மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கண்டினியூ பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா டேரக்டா உங்களுக்கு பேமெண்ட் கேட்வே வந்துடும். நீங்க கூகுள் பே, ஃபோன் பேல கூட முத கொண்டு நீங்க பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ண உடனே சில மணி நேரங்கள்ல உங்களுக்கு வந்து மெயில் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நார்மல் மெசேஜ் மூலமாகவோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு லிங்க் கொடுப்போம். ஓகேங்களா? URL link வந்துடும். அந்த லிங்க் கீழேயே வந்து என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னா லாகின் அண்ட் பாஸ்வேர்டு ஐடி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க அந்த வெப்சைட் குள்ள போய்க்கலாம். ஓகேங்களா? இதுதான் நம்ம இந்த Test Batch. வரக்கூடிய தேர்வை நல்ல முறையில பயன்படுத்திக்கோங்க. இந்த தடவை வரக்கூடியது ஒரு பெரிய வேகன்சி அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதனால வாய்ப்புகள் சில நேரங்கள்ல தான் அமையும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் நீயும் மேல மேல உயரலாம். வாய்ப்புகளை பயன்படுத்தாம அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு படிச்சுக்கலாம், நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம், இதெல்லாம் இருக்காத. இப்பவே வந்து என்ன பண்ணாருன்னா படிக்க ஆரம்பிச்சுக்கோ, டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சுக்கோ. ஓகேங்களா? Thank you.